கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் தினமொரு முத்துக்கள் நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான். மல்கியா 4ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். என் பெயருக்கு அஞ்சி நடக்கின்ற உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவான். அவனுடைய இறக்கைகளில் நலம் தரும் மருந்து இருக்கும். நீங்களும் தொழுவத்திலிருந்து வெளிவரும் கொழுத்த கன்றுகளைப் போல் துள்ளி ஓடுவீர்கள். நான் செயலாற்றும் அந்நாளில் கொடியோரை நீங்கள் நசுக்கி விடுவீர்கள். பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆண்டு உங்களுக்கு ஆசீர்வாதமும் மகிழ்ச்சியும் நிறைந்த வெளிச்சத்தின் ஆண்டாக அமைய உங்களை வாழ்த்துகிறேன். இருளில் இருப்பவருக்கே வெளிச்சத்தின் அருமை தெரியும். அதே போன்றுதான் வெயிலில் இருப்பவருக்கே நிழலின் அருமை தெரியும். இதுவரை உங்கள் வாழ்வில் இருளான காரியங்களை நீங்கள் கடந்து வந்திருக்கலாம். ஆனால் இந்த ஆண்டு இறைவன் உங்கள் வாழ்வில் உள்ள இருளான காரியங்களை மாற்றி உங்களை வெளிச்சத்தின் வழிக்கு அழைத்து செல்லப் போகிறார். உங்கள் வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், கடன் பாரம், வியாதி, வறுமை எல்லாவற்றையும் மாற்றி உங்களை பிரகாசிக்கச் செய்ய போகிறார். நீதியின் சூரியனாக இறைவன் உதிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் உள்ள இருளான வியாதிகள் எல்லாம் மாறிப்போகும். ஏனெனில் அந்த சூரியனே நமக்கு நலமளிக்கும் மருத்துவர். அவருடைய செட்டைகளின் கீழே நமக்கு நலமளிக்கும் மருந்து உள்ளது. எனவே நீதியின் சூரியனாகிய இயேசு பிறக்கும் புது ஆண்டில் நம்மில் பிறக்க நாம் வழி கொடுப்போம். நம்முடைய வாழ்வை இறைவனை நோக்கி திருப்புவோம். கடந்து வந்த பாதைகள் எப்படி இருந்தாலும் சரி, இன்று இறைவன் நம்மை புதுவிடியலுக்குள் அழைத்துச் செல்வார். நம் உள்ளத்திலும் இல்லத்திலும் இன்றே மகிழ்ச்சி பிறக்கட்டும். அன்பு இறைவா, கடந்த ஆண்டு முழுவதும் எங்களை கண்ணின் மணி போல பாதுகாத்து இந்த புதிய வெளிச்சத்தின் ஆண்டை காணச் செய்த தயவிற்காய் உமக்கு நன்றி. நாங்கள் எங்கள் இருளான பாவ வாழ்விலிருந்து விடுபட்டு இந்த புதிய விடியல் எங்கள் வெளிச்சத்தின் விடியலாக, அன்பின் விடியலாக மாற உதவி செய்யும் இறைவா. ஆமேன்.